எல்ல நமஸ்கீ எல்லாரி அறாமதி ரீ அன்க்கோண்டோ ஸ்டார்ட் மாக்கத்தி யாரா ஃபஸ்ட் டைம் ஏன்னா வீடியோ நோடத்த ப்ளீஸ் சப்ஸ்கிரை மாதிரி இரோது பெல்ல க்ளிக் மாட்டிஃபிகேஷன் பார்த்தவ வீடியோ நீ மொதலாக நோட்போதே அதுக்க சப்ஸ்கிரை மாக்கன்னே க்ளீக் மாமிலி பிரேண்ட்ஸ் ஷேர் மாடியோ நோடி எஞ்சாய் மாத்தார ாரிங் கெடியா कलाती करकंड रेडी है गए बटापटी बुलेट गाड़ी में गए करकंड रेडी है गए पटापटी बुलेट गाड़ी में गए कलाती करकंड रेडी है गए पटापटी बुलेट गाड़ी में गए अंज बड़े नई रू है गए नीहती रे वम मेरे नन्ने गाड़ी में गए कलावती कौन ना तो गए ना मुंह आई ಎಲ್ಲಿ ಏನ ಏನೇ ಕಾಣೋರ್ಲೆ ಬರ್ರ ಹೋಗ್ಬಿಡ್ತಾನಿ ಈಗ ಯಾಕ ಹಾಕವ್ರಿ ಏನ್ ಹೇಳಂಗಿಲ್ಲ ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಯಾರಿ ಅಂತ ಅಂತಳ ಅವಾಗ ಏನೋ ಮೂಗೇನ್ ಗೊತ್ತಾಕತಿ ನೋಡ ನಂಗ ಒಂದ್ರು ಹಾಕೊಂಬತ್ತಿ ಎಲ್ಲಿ ಕಾಣೋಲ್ಲಪ್ಪಾ ಅವಟ್ಟ ಕಲಾವತಿ ಅತ್ತ ಹೊರಗೆ ಹೋಗಿ ಫೋನ್ ಕಾಡು ಎಲ್ಲಿರುವ ರೂಪಸಿಯೇ ಕಲಾವತಿ ಎಲ್ಲಿರುವೆ ಮನವ ಕಾಡುವ ರೂಪಸಿಯೇ ಹೋಗೋಣ ಕುಂತಾಳಲ್ಪ ನಮ್ಮ ಆಗಟೋದ್ಗಜಾ ಏನ್ ಮಾಡ್ಲಿ சிக்க ஆக மாரையீங்க நானே ஏன்மா தெரி ஆங்க இங்க அறிக்கிறீ நமூ அத்தோ குத்தா டெனென் டெணேன் டேணேன் டெணேன் டெனன் டெணேன் டேணன் டென நோடு தப்பா நமூ ஆலங்கடி நீல்திணன் ಟೆನೆಂಟ್ ಟೆನೆನ್ ಟೆನನ್ ಟೆನೆನ್ ನಮ್ಮವ್ವ ನೋಡಿಲ್ಲ ಹಾಂ ನೋಡಿಲ್ಲ ನೋಡಿಲ್ಲ ಎಲ್ಲಿ ಹೊಕ್ಕಿದ್ದಾನ ಹಾಂ ನೀವೇ ನನ್ನ ಕೆಡ್ದ ಉಂಟಾನ ಇವ ಹಾಂ ಕೆಡ್ದ ಹೊಂಟಾನೆ ಕಂಟಿಡಿತ ನೀ ಹೊಕ್ಕ ಅನ್ನದೇನು ನೋಡ್ತಾನೆ ಮರೆಯ ಮರೆಯೋ ಬರೋಣ ನಮಗೆ ಗೊತ್ತಾ ಇಲ್ಲ ತೊಗೊಳ್ ಕುಂತ ಎಲ್ಲ ಹೋಗನ ಹಾಂ ಹೋಗಿ ಬಿಟ್ಟ ಹಾಕ್ಕಣಿ ಹಾಕನಿ ನೋಡಣೆ ஆஹ் பரபரந்த நம்ம அக்கி நீர் தம்மா அந்த நோட் நன் கை கொட்டி கொடு அம் அந்த இல்ல கேம்மா அல்லதா நோட் ஈர் தந்து கொடுவருவா அந்த அல்லேதாட நோட கிணத்தி <laughs> நோடத மத்தே மிந்த ஆட்டா நன்கின மிந்த ஏன கு ஏன்ப அ வர சி சும் மதவி கிட்டு நான் நான் இஷ்டொட் மதவிடே மண்ணா முக்தி அந்தேஜ் கல்சக்க ஓல்புட வந்துட்டே அங்கே கல்சனா பல்சன அதுக்க எல்லார்ப்ரா நோடீனா அந்த நோடக்க கேள்க்க இக்காள் சூதி இவா நீன ஜோத்தி மத்த கேள் மத்தேனாரவ் பவு மாரிட யார்க்கிட்டு மாட மத்த அதுக்கேழங்க கேள் நானு மக இல்ல அதுக்க மத்தேனா இங்க வரவா ಅದ ಮದಿ ಮಾಡಿರ ಚಿಂತಿಲ್ಲ ಅಂತ ನಾನ್ತಾನೆ ಅದಕ್ಕೆ ಬಿಡೆ ಆ ವರಕೇನ್ ಕಡಿಮೆ ಜಾಗ ಇರ್ತಾವ ಇನ್ನೊಂದು ವಿಷಯವಾ ಈಕಿ ಬಲ ಬಜಂತ್ರಿ ಬಿನಾಣಿ ಕಲಾವತಿ ಕಲಾವತಿ ಬರಬ್ಬರಿ ಜಡದ್ಯಮನದ ನಿನ್ನೆ ಆ ಚಟ್ರದಲ್ಲಿನ ಬಿಚ್ಚಿಬಿಟ್ನಂತ ಅವ್ನ ಮತ್ತೆ ಅವನ ಎಲ್ಲಿ ತನಕ ಕೇಳ್ತಾನ ಜಾಗ ಜಡ್ದ ಅಂತಂದ ಹೇಳಿದ್ಲ್ವ ಕಲ್ಲಿ ಬಿದ್ ಬಿದ್ದು ಬಿದ್ ಬಿದ್ದು ನಗ ಹಂಗ வி கல் இங்க சத்த கல் இவ்ளாங்கலி கலாவத்தோட் கலாவத்தி மத்த அதுக்கட அவனும் சும்த்த நம் வட வட கல்லி அம்மா வந்தாட்டி சா கொடுக்க ஒருத்தி உலக நான் வல்லப்பட மாமன் நான் ஊடி வந்தாயிட்டி அதுக்காக நூட நான் தந்த கேளாக்க பந்தேன் நான் நூட நான் தூ நான் மணி இருந்து கேட்டேன் யார் அடிக்கிதானு வீட்டில் நோடுறீ மட்டும் வீட்டாக கொண்டு வரான் தந்த கேட்டேன் தோறான் ஆ ஆ ஹோ ஹோ ஆத்தா மாற வளர்க்கிறப்பா ஏன் இல்லை கட்டி மாதிரி குந்தோச்சுன்னு தகவல் எங்கே தப்பு சும்மா இருந்தப்பா நம்ம உங்க கொத்தாக இல்லை ஹோல்டி நூலில் அழைக்கி ನೋಡಿದ್ಲ ಅಂದ್ರ ಬ್ರಾಬ್ರಿ ಯಾರ್ಗೈ ತಗೊಂತಿದ ಹ ಕದ್ದು ಉಂಟ ಅರ್ಗಿಡ್ಕೊಂಡ್ ಹೊಂಟಿಯ ಗೌಡಿಯ ಹಂಗ ಹಿಂಗ ಅಂತಂದ ಚೀರ್ಯಾಡಿ ಮಾಡ್ತಿದ್ಲು ಮಾಡ್ತಿದ್ಲೋಯಪ್ಪ ಮಾರಯ್ಯ ನಮ್ಮೂ ಹಾಂಗ ಅರಿಗಿಡ್ಕೊಂಬಂದಿದ್ದೆ ಅಂದ್ರಪ್ಪ ಸಿನಿ ಇಲ್ಲ ಅಂದ್ರ ಬ್ರಬ್ಬ್ರಿ ಅಲ್ಲಿ ಪೇರ್ ಹಕ್ಕ ನೋಡಿದೆ ಸಾಕಾತ್ ನನ್ಗಸ್ವಿ ಕುಂಟ್ಲೆಂಟಿದ್ದ ನೀವ ி மூடுகி பாரி காந்தி மார்க ஒ நோடீங்க ஒண்ணங்க ஆண்ட உடுகி பாரி காந்தி மார்கலி ஒம் நோட சீரக இவத்த கலாவத்தி நெக்லெஸ் கொட்ட கச்சு கச்சு மாங்க சாப்பா அல்ல இ மகன் கொட்டிப்பா தேவர பரமாத்மா ஆ நன்கண்ட தவடு ஹோகி ஷலோ மால்ல நோடது வேட்பா நான் தவட கருக்க ஹோதவ இது நோட்த்தியா தேட்டர ஆ மந்த சிந்தி கபரு அப்ரு நோட்யாங்க வந்த உங்குறாங்க கௌரவ கொட்ட ஜக்காண்ட தித்தா கத்திர்ல இவா ஹாங்க பண்ண விடத்த நம்ம குத்தா தடி அந்த ரூக்கோமண்ண நோடு இதுதான் பத்திரத்தில் பத்திரத்தில்

ನಿನ್ನ ನೋಡಲೆಂತೋ ಮಾತನಾಡಲೆಂತೋ ನಾನು ಬರಗತನಿ ಕಲಾವತಿ ನಿನ್ನ ನೋಡಲೆಂತೋ ಮಾತನಾಡಲೆಂತೋ ಕಲಾತಿ ನಿನ್ನ ನೋಡಲೆಂತೋ ಮಾತನಾಡಲೆಂತ ಹೋಗೋಣ ತಗ ಮಾಡ್ಲ ಮಾಡ್ಲಾಕೀಗ ಕಲಾತಿಗೆ ನಾನ್ ಮಾಡ್ತೀರಿ ಏ ರೇಣ್ ಮನಿ ದಾಟ್ಲಿ ಈಕಿನೇ ಪಿಟಿಂಗ್ ಇಟ್ಟ ಪಿಟಿಂಗ್ ಇಟ್ಟಕ್ಕೆ ಆರಾಮ ನೋಡ್ಕೊಂತ ನಿಲ್ಲಕ್ಕೆ ಈಕಿನ ರೇಣು ಅಂದ್ರೆ ಏನು ಮಾಡಿದ್ ನೀವು மனி ஒான கண்டித்த கால நூ அனிங் அன்னங்க நீர் காகச அக்கொந்தானி கண்டித்தினி இவத்த ஏனி உங்க அக்கிக் நன்கிடல ஒன்னிவத்த ஏனக்கான அன்னதொத்த நன்க ஆகி அவக்கி அன்னதொந்த சோழசு மக்கூட்ட ஊர் தம்மா மெரவணிகி மாத்தான தெரிய நுண்ண போலிசி கத்தி தர்சன்த கத்தி தகமாரில அந்த கழித்தனி கழசி கத்தி மை மெரவணி மாதானி யார ஒன் ஈட்டா நன்க ஆஹ் நம்ம சன்சாரன ஆக்க நித்தாள் அந்த யாக்காக்கிழங்கி எவ் இர்பாக்கி கண்டித்தன ஆன்களேஷ மத்த எல்லார அங்க ஜாரி தோம நென நெண்ணா ಎಲ್ಲಿ ಉಂಟಿರೇ ಇಬ್ಬರ ತಾಯಿ ಮಗನೇ ಹೋಗು ನನ್ನ ತಗ ಬಂದ ಆಯ್ಕೆ ಎರಡು ಗುಂಟಿ ಆಯ್ ಬಂದ ತಗ ಏನ್ ಮಾಡಿ ಏನ್ ಹೇಳಿ ಇಂಥ ಚಂದ ಪಿಲೋ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೊಂಟಿದ್ದೆ ನಾನು ಇವತ್ತ ಬರೊಬ್ಬರಿ ಸಿಕ್ಕೊಂಡು ಸಿರಿ ಉಟ್ಕೊಂತಿದ್ದ ನಮ್ ಗೋಣೆ ಏ ಇದೊಂದು ಬಂತ್ ನೋಡುವ ಇದು ಅಡ್ಕಾಸ್ಪಿ ಕಾಮಿ ಕಾಮಿ ಅಡ್ಡ ಬಂದಂಗ ಬಂತಿದ್ರೆ ಏ ಏನ್ ಲೇ ರೇಣಿ ನೋಡ ಇದ್ರ ಬಯ ಒಟ್ಟ ರೇಣಮ್ಮ ಅನ್ನಂಗ ರೇಣಮ್ಮ ಅನ್ನಂಗ ಇಲ್ಲಿ ನೋಡುವ ರೇಣಿ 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 ಎದಕ್ಕ ಎದಕ್ಕೆ ಕಾಲೇಜು ರೂಪಕರು ಚುಕ್ಕು ಪುರ್ಕು ಚುಕ್ಕು ಪುರ್ಕು ಅನ್ಸುವಂತೆ